Hi. Hi, sweetie. Come on, come on.
Autograph please. Please. Thank you.
Thank you.
Good night Raja.
Hi, darling.
Hi.
Hi.
Thank you. எனக்கு கிடையாதா?
Come on. Come on, make it fast.
Thank you.
Thank you. Hey, what's this? Sweet girl. What is this?
American waistcoat.
Very sweet girl. Hey, what's this?
Gold chain.
Sweet darling.
இது கோல்டு இல்ல, பித்தள. இல்ல, மூணு பவுன். போ போ போங்கடி போ. ராஜா இங்க வாயே.
நீ என்ன தர போற?
ம் ம்.
அசோக், அசோக், அசோக். டேய்
அட யாரையுமே காணோம்.
டேய் டேய், எங்கடா போற?
பாத்ரூம் போலான்னு வந்த, நீ எப்ப வந்த?
உள்ள இருக்குடா.
உள்ள இருக்கா? தலை
போடா, சரியான தூங்கு மூஞ்சி. டேய் டேய், நான் உள்ள வரணும்டா. ஐயோ,
ஏன் லேட்டு?
என்னடா பண்றது? கேர்ள் ஃப்ரெண்ட்ஸுங்க விட்டா தானே.
என்ன வசூலு?
Two foreign set bottles, one American waistcoat and a gold chain.
என்னது கோல்டு செயினா? டேய் நல்லா செக் பண்ணி பாருடா, இந்த மாதிரி ரோடு கோல்டா இருக்க போது.
டேய், உஷா சொல்லியே கொடுத்தாடா மூணு பவுன்னு
மூணு பவுனா? ஐயோ ஐயோ, வாழ்க உஷா. டேய் இத வித்து சுத்து வட்டாரத்தை கடன்லாம் தீர்த்திடலாம். ஆமா, வேற ஒண்ணும் கிடைக்கலையா?
கொடுத்தாளே. ஆனா அதை உன்கிட்ட கொடுக்க முடியாது.
எனக்கு கொடுக்க முடியாது என்னவோ. நாங்களும் பொண்ணுங்க பின்னால நாயா பேயா அலையிறோம், ஒண்ணும் கிடைக்க மாட்டேங்குது. நெருங்கி போனா செருப்ப தூக்கிக்கிறாங்க. ஆனா ஓம் பின்னாடி மாத்திரம் பொண்ணுங்க போட்டி போட்டுட்டு பேயா அலையிறாங்க, பிரசன்டேஷன் ஆத்துறாங்க. ஆமா, இதோட ரகசியம் என்னவோ
டேய், என் ஜாதகத்தை பார்த்தவங்க எல்லாம் இது அர்ஜுன ஜாதகம் மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அர்ஜுனுக்கு வலது பக்கம்
நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
மத்த எல்லா பொண்ணுங்களும் ஒதுக்கிடுவாளுங்க. அட்ராக்ஷன் போயிடும், மார்க்கெட் போயிடும், வருமானம் போயிடும்.
ஒருத்தி இல்ல, எல்லா பொண்ணுங்களையும் லவ் பண்ற மாதிரி நடிக்கணும். அதான்டா என்னோட தொழில் ரகசியம். That's Raja, right?
Kannayiram காபி ரெடியா?
ஐயா, இதோ.
தூமணியே நீ எமக்கு சங்க tamil மூன்றும் தா. ஏண்டா கீதா ஆபீஸுக்கு புறப்பட்டாச்சா?
புறப்பட்டுக்கிட்டே இருக்காங்க ஐயா.
அப்பா, நான் ஆபீஸ் போயிட்டு வரேன்.
போயிட்டு வாம்மா.
ஆமா, மருந்து சாப்பிட்டீங்களா?
மருந்து சாப்பிடணும், சாப்பிடலாம், சாப்பிட போறேன், சாப்பிட்டுறேன்.
வணக்கம்மா.
ம் ம்
Good morning madam. Good morning sir.
Good morning.
Good morning. ஐயோ பெரிய அண்ணா, ஐயோ தண்ணி கேட்டேன்.
கண்ணாயிரம், கண்ணாயிரம். டேய், குருமா கிண்டுற கையால கண்ண கிண்டி இருக்கிற.
அது வந்து ஒண்ணும் இல்லைங்க, கண்ணுல தூசு விழுந்துருச்சு. பாவம் குழந்தை தவிச்சுக்கிட்டு இருந்தது, அதான் ஊதி விட்டேன்.
இப்ப கண்ணை ஊதுவேன், இன்னும் கொஞ்ச நாள் விவகாரம் பெருசா ஊதி போய் ஊரே நாறிடும். ஜாக்கிரதை. செங்கமலம், நீ அவுட் ஹவுஸ் பக்கம் தனியா போகும்போது நான் ஏதோ கேட்டனே, நீ தர்றேன். நீ ஓடிப்போ. ஏடா செங்கமலம் நல்லாவே இருக்கிறான்ல,
ஆமாங்க.
செருப்பு கிழிஞ்சிரும். ஏய், செங்கமலத்தை நான் மூணு வருஷமா வச்சிருக்கிறேன் வேலையில.
ஐயோ,
அவகிட்ட ஏதாவது ஏசக்கு பெசக்கா நடந்துகிட்ட அப்புறம் உன் மண்டைய பொளந்து மூளை வறுவல் பண்ணி விடுவேன். அதுதான் உங்ககிட்ட கிடைக்காத. சரி, ஏதோ ஒண்ணு டோட்டலா வறுத்துருவேன். பி
ஐயோ.
என்ன ரெண்டு பேப்பர் சோஃபால உட்கார்ந்துட்டு இருக்கு? என்ன பேப்பர் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க?
வாடா உளருவாயா, வர்றப்பவே உளறிட்டு வர.
Uncle, welcome to Madras after a long time.
Thank you. நான் உளர் வாயனா? உங்க அப்பா ரப்பர் வாயன் சொல்றான். பள்ளிக்கூடத்தையும் அவனுக்கு அதே தான் பேரு. என்னடா பால்ய நண்பனாச்சே, ரொம்ப நாள் பொறுத்து வரானே, அவனை சேர்த்து கட்டி அணைச்சி புடிச்சு கண்ணீர் வடிப்போம்னு இருக்கா. குத்துக்கள் மாதிரி உட்காந்துருக்கா பாரு.
இப்பதானே வர்றேன். ஒண்ணு செய்வோம், மத்தியானம் சாப்பாட்டை முடிச்சுக்கிட்டு கட்டிக்குவோம். சாயந்தரம் உடனே
What a lovely joke. வாங்க ஐயா, சௌக்கியங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
யாரு? மங்களத்தம்மாவா? பார்த்து ரொம்ப வருஷமாச்சு, அப்படியே இருக்கீங்களே.
அம்மா, அங்கிள் தங்கறதுக்கு ரூம் அரேஞ்ச் பண்ணுங்க.
ரிட்டையர்மெண்ட் இந்த ஊர்ல ஆரம்பிக்க போறேன்னு சொல்லு.
ஹை ஹை,
என்ன ஆடு மாடு ஏதாவது புல் மேயுதா?
உன்னதாண்டா. உன்ன மாதிரி வயசான கிழவனா நான் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு ஃபேக்டரி ஓபன் பண்ண போறேன்டா. அதுக்கு உன்னோட ஹெல்ப் தேவை.
ஏன் உதவியா? இந்த மாதிரி பேசினா எனக்கு கெட்ட கோபம் வரும்.
அம்மா, இவருக்கு கோபம் பொத்திட்டு வந்துடும். என்ன லட்சுமி வீல் சேர்ல போகுது? ஏண்டா லட்சுமிக்கு எப்ப ஆச்சு? அவளோட புருஷன் கண்ணியே படல.
அவன் ஓடி போயிட்டான்.
என்ன சொல்ற?
காதலிக்கிறேன்னு சொன்னா லட்சுமி. கல்யாணத்துக்கு இடம் கூட தான் நடந்துச்சு. ஆரம்பத்துல எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஆனா போக போகத்தான் அந்த மாப்பிள்ளையோட சாயம் விழுக்க ஆரம்பிச்சிடுச்சு. நீங்க பேசி ஒரு முடிவு பண்ணுங்க, நான் போய் ட்ரங்கால் போட்டு வரேன்.
ஓகே, நானும் ட்ரக்கால விசாரிச்சதா சொல்லு.
ஏமாமா, இந்த பொண்ணுங்க விஷயத்துல தான் நான் உங்க கூட சண்டை போட்டு பெங்களூர்ல இருந்து மெட்ராஸ் ஓடி வந்தேன். இப்போ மறுபடியும் ஒரு பொண்ணு காதலிக்க சொல்றீங்களே.
மடையா, இது பந்தயம்டா. பொண்ணு பிடிச்சிருக்கா?
ஒரு நிமிஷம். டேய், இவ்வளவுதான்டா.
ஏண்டா அறிவு இருக்கா? அவர் சொன்னாருன்னு ஒத்துக்கிறதா? ஏய், கொஞ்சம் புத்திசாலித்தனமா நடந்துகிட்டீங்கன்னா அவர் கொடுக்கிற பணத்தை வச்சு நம்ம கடன்களை எல்லாம் தீர்த்திடலாம். எப்படி?
ஒரு நிமிஷம்.
என்ன சொல்ல போறானு?
எனக்கு பணம் வேணும்.
எதுக்கு? கரும்பு தின்றதுக்கு கூலியா?
எக்ஸாக்ட்லி. அவளோ பணக்கார பொண்ணு, அவளை அட்ராக்ட் பண்றதுக்கு நான் புதுசு புதுசா ட்ரெஸ் போட வேணாம். அவ கார்ல போறப்போ அவளை ஃபாலோ பண்றதுக்கு அட்லீஸ்ட் ஒரு மோட்டார் பைக்காவது வேணாம்.
ஓகே, ஒரு பத்தாயிரம் ரூபாய் போதுமா?
அரசி, என்னங்க பிச்சைக்காரத்தனமா இருக்கு? ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் தேவைப்படுங்க.
முண்டா, இந்த ஐடியாவெல்லாம் இவனுக்கு நீ தான் கொடுக்குறியா?
என்ன இந்த மாதிரி ஐடியா எல்லாம் என்ன தவிர வேற எவனுக்குங்க வரும்?
தோத்துட்டா மட்டும் பென்ஸ் கார் தரேன்னு சேலஞ்ச் பண்ணீங்களே. After all fifteen thousand is nothing for you.
ஓஹோ, சரி நான் தரேன். உன்னுடைய ஃபர்ஸ்ட் மூவ் என்ன?
நாளைக்கு சாயந்தரம் என்னோட டிஸ்கோ டான்ஸுக்கு இந்த பொண்ணை கூட்டிட்டு வரீங்க மாமா.
நான் தாய் மாமன்டா பாவிங்களா.
அப்போ அவளுக்கு உன்னையும் பிடிக்கல, உன் டான்ஸையும் பிடிக்கல. ஏண்டாடே என்னமோ பெருசா சொன்னியே, நான் தான் கலியுக அர்ஜுன மாடர்ன் மன்மதன். இப்ப என்னடா ஆச்சு?
அடிச்சேன்னா பல்லுகள் எல்லாம் கைண்டிடும். என் டான்ஸ் அவளுக்கு பிடிக்கலன்னா அவ ஒரு ஓல்டு மாடல் நாட்டுக்கட்ட.
டேய், உன் மருமகனை நாக்க அடக்கி வச்சு பேச சொல்லு. கீதாவுக்கு அயல் நாட்டு இரவல் சரக்கு பிடிக்காது, அதுக்காக நாட்டுக்கட்ட காட்டுக்கட்டனா எப்படி?
BCom I say BCom. ஏய், what is your next movement?
Sir, அந்த பொண்ணோட மூமெண்ட முதல்ல தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் மத்த விஷயம்.
சும்மா பிசாத்து பையா, கோயில்ல இருக்கிற வவ்வால் மாதிரி கிரீச்சு கிரீச்சுன்னு கதை விட்டுக்கிட்டு இருக்க.
சார், உங்க பக்கத்துல கண்ணாடிய போட்டுட்டு பேக்கு மாதிரி உட்கார்ந்துருக்காரு. இவரை பார்த்து நான் என்னைக்காவது கோயில் யாழி வாகனம் மாதிரி இருக்கான்னு சொல்லிக்கிறோம்.
என்ன சொல்றான் பாத்தியா அவன்?
வாய முறா ரப்பர் வாயா, நீ வாய முறா. What is your next?
அச்சி கையெடு மடையா. ஏண்டா கீதா போயிட்டாளா?
யாரு?
கீதா.
அவ போய் ஒரு மணி நேரம் ஆச்சு.
Hi uncle.
Hi hi hi.
நெருப்பு கோழி மாதிரி நடக்காதடா.
என்ன டயர்டா இருக்கீங்க?
ஒண்ணு இல்ல, தினம் அஞ்சு மைல் நடந்தா உடம்புக்கு ஆரோக்கியம்னு உங்க அப்பா அல்ப சொன்னா சரின்னு நடந்தேன். இங்க என்ன நடந்தா கீழே முட்டியினுடைய கீழே கிழிஞ்சு போச்சு.
உங்களை ஒண்ணு கேட்கணும் கேட்கணும்னு இருந்தேன்.
என்னன்னு?
ஆமா, உங்க சேலஞ்ச் என்னாச்சு? மூணு மாசம் முடியுது, ஒரு சிம்டமும் காணோம்.
இன்னும் பேலன்ஸ் த்ரீ மந்த்ஸ் இருக்கு.
ம்
நான் மனசு வச்சா மூணே நிமிஷத்துல முடிப்பேன். கொஞ்சம் பரிதாபப்படுறேன்.
மாமா, அன்னைக்கு உணர்ச்சி வசப்பட்டு சேலஞ்ச் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
என்னம்மா?
ரொம்ப காஸ்ட்லியான சேலஞ்ச். பென்ஸ்காரனா சும்மாவா? It's not too late. நீங்க சரின்னு சொல்லுங்க, நான் விட்டு கொடுத்துறேன். ஆ, உங்களை பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு.